வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயமில்லை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா என் அன்பு செல்வமே இந்த சுபநாளில் உனை தேடி வந்த ஆசிகளை நிறைவாக பெற்றுக்கொள் எப்போது முருகா என் பிரச்சனைகள் தீரும் எப்போது முருகா இத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் எப்பொழுது நான் முன்பு போல் சந்தோஷமாக இருப்பேன் என்று என்னை கேட்டுக்கொண்டே இருந்தாயே என் தங்கமே இப்பொழுது கூறுகிறேன் உனக்கான நேரம் வந்துவிட்டது நடக்கும் இந்த காலம் உன்னுடைய காலம் இப்பொழுது உன்னுடைய நேரம் எனது இந்த வார்த்தைகளை நீ கேட்க நேர்ந்தால் கேட்டுவிடு இது உனக்கான வார்த்தைகள் இப்பொழுது உன்னுடைய நேரம் இதை நீ கேட்கும் நொடி முதலே உன் இன்னல்கள் தீரும் உனக்கான இன்பங்கள் எல்லாம் உனை வந்து சேரும் நம்பிக்கையோடு இறுதி வரை கேள் நன்மைகள் எல்லாம் உன்னை தேடி வரும் இதைப் போன்ற வார்த்தைகளை கேட்டு சலித்து போகிறாயா இந்த வார்த்தைகள் பலிக்கும் போது என் சக்தியை உணர்வாய் நீ வைத்த நேசத்திற்காக தானே இத்தனை போராட்டம் இத்தனை காலங்களாக உன் நேசத்திற்காகத்தானே தானே கொண்டிருக்கிறாய் ஒன்றை புரிந்துக்குள் இந்த வாழ்க்கை நேசத்தை கற்றுத் தருகிறது ஆனால் உன் காலங்களும் அனுபவமும் யாரை நீ நேசிக்க வேண்டும் என்பதை கற்றுத் தருகிறது அதற்கு மேல் உன் சூழ்நிலைகளும் உன்னை சுற்றி நிகழும் நிகழ்வுகளும் உன்னை யார் நேசிக்கிறார்கள் என்பதை உனக்கு தெரியப்படுத்துகிறது இந்த நேசத்தின் மூலம் இந்த வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள் நீ புத்திசாலிதானே புத்தி சாதுயமிக்க என் பிள்ளை தானே உன் எதிரிகளையும் துரோகிகளையும் சமாளிக்க பல வித்தைகளை கற்றுக்கொண்டிருக்கிறாயல்லவா உன் அனுபவம் உனக்கு பல விஷயங்களை புரிய வைத்திருக்கிறதல்லவா அதே போன்றுதான் துன்பத்தை சமாளிக்க பொறுமையை கற்றுக்கொள்ள வேண்டும் துன்பத்தை சமாளிக்க ஒரே ஆயுதம் உறுதியும் புன்னகையும் மட்டும்தான் துன்பம் வரும்பொழுது சிரிப்பது அத்தனை எளிதானதா என்றுதானே கேட்கிறாய் நீ மனதார சிரிக்க தேவையில்லை உதட்டில் ஒரு சிறு புன்னகை மட்டும் எப்பொழுதும் வைத்துக்கொள் அந்த புன்னகை தரும் தன் நம்பிக்கை வேறு எதனாலும் தர முடியாது நேர்மையான சிந்தனைகளால் ஆழமான கடும் இருள் நிறைந்த இரவுகளையும் விடலாம் அத்தனை இருள் சுழ்ந்ததா உன்னுடைய வாழ்க்கை நல்லது நடக்கும் என்ற எண்ணங்களையும் நான் நல்லதை நடத்தி கொள்வேன் என்ற தன்னம்பிக்கையையும் நம்பிக்கையையும் என்றுமே விட்டுவிடாதே அவையே உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும் நீ நினைத்ததை நடத்தி தர வழிவகுக்கும் அதனால் எப்பொழுதும் நேர்மறையான சிந்தனைகளுடனும் செயல்களுடனுமே இரு உன் வாழ்விலும் நேர்மறையான சந்தோஷ நிகழ்வுகளை நடக்க செய்வது என் பொறுப்பு நம்பிக்கையோடே இரு யாமிருக்க பயமே வேல்வேல் முருக வெற்றிவில் முருகா